மேலேயும் தண்டனை எடுக்கப்படுமே. அப்போ அந்த வீடியோ அவங்க உண்மையிலேயே சர்க்குலேஷன் அவங்க தான் பண்ணியிருந்தாங்கன்னா த்ரூ ஐபி அட்ரஸை வச்சு சூர்யா ரவுடி பேபி தான் இந்த வீடியோவை எல்லாருக்கிட்டையும் பரப்பணும் அப்படின்னு கண்டிப்பாக சூர்யா பேபி ரவுடி பாகங்கள் சரியா இருக்காது, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்காது, தலைமுடி கரெக்டாக இருக்காது, மூக்கு கரெக்டாக இருக்காது, உன்னோட கை ஷேக்கிங் கரெக்டாக இருக்காது. இப்போ பண்ணக்கூடிய ஏஐல நீங்க இதை இந்த இத்தனை
ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நியூடு வீடியோ இருக்கு, ஆபாச வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 6 மந்த்துக்கு அப்புறம் முன்னாடி வந்த வீடியோஸ் எல்லாமே இவ தான் வந்து பண்றா. இன்னொரு வீடியோ அன்னைக்கு கூட என்ன மிரட்டுறா, உன் வீடியோ எல்லாம் குரோம்ல இருக்கு, வேற ஆப்ல இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன மிரட்டி.
உங்க குழந்தைங்க பார்த்துருக்குறாங்க. நீங்க போட்டுட்டு இருக்கிற ஆபாசம் வீடியோ வரைக்கும், நீங்க பீர் அடிக்கிறதுல இருந்து நீங்க எந்தெந்த ஊருக்கு போறீங்க, யார் யார் கூட கட்டி பிடிச்சி வீடியோ பண்றீங்க, யார் யார் கூட எப்படியெல்லாம் உரசி வீடியோ பண்றீங்க. இந்த ஒரு வீடியோ பாருங்க, எந்த அளவுக்கு உரசுறாங்கன்னு பாருங்க. இந்த அளவுக்கு உரசி வீடியோ போட்டா உங்க பொண்ணுங்க பார்க்க மாட்டாங்களா? உங்க பொண்ணுங்க கெட்டு போக மாட்டாங்களா? உங்களோட